بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والآقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين جنية كريا الله رب العالمين شهر الرحمة الله وين أرل ما هي رمضان وده يمادت تي. باقية تي. تندر خيران. அல்லாஹு ஆலமீனுடைய முழு அருளும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் அதன் காரணமாகத்தான் அல்லாஹு ஆலமீன் இந்த மாதத்தில் அவன் விரும்புகின்ற எல்லோரையும் அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறான் அல்லாஹுடைய தூதசல் அல்லாஹு அழிஹிவசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் ஒவ்வொரு இரவும் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் நரகத்திலிருந்து மனிதர்களை விடுதலை செய்கிறான் என்று கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய எம்மில் பலர் எவ்வளவோ பாவங்களை செய்தவர்கள் எவ்வளவோ குற்றங்களை சுமந்தவர்கள் எம்முடைய வாழ்வில் நாம் செய்த பாவங்களை கணக்கிட முடியாது அல்லாஹு அப்புல் அலமீனுக்கு மாறு செய்த எவ்வளவோ அடியார்கள் எம்மில் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால் அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாஹு அப்புல் அலமீன் நான் செய்த பாவங்களையும் மன்னிப்பானா இவ்வளவு பெரிய குற்றத்தையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் மன்னித்து என்னையும் அவனுடைய அடியார்களில் அல்லாஹு ஆலமின் இணைப்பானா என்று ஒருபோதும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள் உங்களுடைய உள்ளத்திற்கு சொல்லுங்கள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீனுடைய அருள் முழுவதுமாக உன்னுடைய மரணம் வரை உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் யாரும் எதுவும் அல்லாஹுடைய அருளிலிருந்து விலக முடியாது அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் باوم سيدة أديارها لي القرآن كيف يقوم الله هيران قل يا عبادي الذين اسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم الله رب العالمين هيران قل يا عبادي الذين اسرفوا على أنفسهم ورمبو ميري باوم سيدة إن لا تقنطوا من رحمة الله الله في أرولي ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் மன்னிக்கிறான் ரஹீம் நிச்சயமாக அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் இறக்க குணமுடையவன் சுஹான் அல்லாஹ் அல்லாஹு ரபுல் ஆலமின் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அவனுடைய அடியார் என்றுதான் அல்லாஹு ஆலமீன் அழைக்கிறான் என்றால் பாவம் செய்தால் எப்படி அல்லாஹுடைய அருளில் இருந்து நாம் தூரமாக முடியும் அல்லாஹு ரபுல் மேலும் கூறுகிறான் யார் காரணமாக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களை அனிதம் இழைத்து அல்லாஹ் விடத்திலே அதற்கு பிறகு பாவம் மன்னிப்பை தேடினால் அவர்கள் அல்லாஹுவை பெற்றுக் கொள்வார்கள் அவனுடைய பாவங்களை மன்னிப்பவனாக அவன் மீது இரக்கம் காட்டுபவனாக சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லாஹு அலிஹிவசல்லம் சொன்னார்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் இரவில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் பகலில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் பகலில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் இரவில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹுடைய மன்னிப்பின் வாசல் எல்லா நேரமும் திறந்திருக்கும் மரணம் வரை அவன் என்ன பாவம் செய்தாலும் என்ன குற்றம் செய்தாலும் அல்லாஹுவிற்கே அவன் இணை வைத்து விட்டாலும் அல்லாஹு ஆலமீன் அவன் மனம் திருந்தி அல்லாஹுவை நோக்கி வந்தால் அல்லாஹு ரப்புல் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான் மனமுருகி அல்லாஹுடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் இந்த கண்ணியம் மிகுந்த மாதத்தில் ஒருபோதும் உங்களுடைய பாவங்களின் எண்ணிக்கையின் கணக்கை வைத்து அல்லாஹுடமிருந்து தூரமாகி விடாதீர்கள் ஷைத்தானின் தூண்டுதலால் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து நிதானமடைந்து என் ரப்பு என்னோடு இருக்கிறான் அவனுடைய அருள் என்னோடு இருக்கிறது அவன் என்னை மன்னிப்பான் என்னை மன்னித்து அவனுடைய அடியார்களில் என்னையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் இணைப்பான் என்று அல்லாஹருடைய அருளில் நம்பிக்கையை இழக்காமல் வாழுங்கள் அல்லாஹு அந்த பாக்கியத்தை தரட்டும் அல்லாஹு அப்புல்லாலமின் ரமதானுடைய மாதத்தில் இந்த கண்ணியம் மிகுந்த மாதத்தில் அல்லாஹ் நரக நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய மக்களில் அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மையும் ஆக்கட்டும் எம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கட்டும் உள்ளத்திற்கு சொல்லுங்கள் அல்லாஹருடைய அருளில் நம்பிக்கையை விடாதே என்று அஸ்லாமலை வரமத்துள்ளாஹி ஓபரகாத்